வணக்கம், big topic with Karthick MaayaKumar. யாகம் பண்ணி கொரோனா வைரஸை சாகடிக்க முடியுமா? சரி, அதை விடுங்க. ஒரு மந்திர தந்திர யாகம் பண்ணி சீனான்ற நாட்டை அழிக்க முடியுமா? அப்படி அழிச்சாலும் அது சரியானதா இருக்குமா? இது போல ஒரு கூத்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இதை பத்தி பேச போறோம். இந்த பிஎஃப் செவன்ற ஒரு வேரியண்ட்டை பார்த்து நம்ம அலறிக்கிட்டு இருக்கோம்ல, இதெல்லாம் ஜஸ்ட் ட்ரெய்லர் ராசா, மெயின் பிக்சர்னு இருக்குன்ற மாதிரி இன்னும் ஒரு சில வேரியன்ட்ஸ் பேரும் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சியில போலாம். இந்த உலகத்திலேயே சீனால தான் அதிகப்படியாக கொரோனா ஸ்ப்ரெடிங் நடந்துகிட்டு இருக்கு. அங்கதான் மக்கள் அதிகமாக உயிரிழந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்பு. அடுத்த ரவுண்ட் இப்போ ஆரம்பிச்சிடுச்சு ஒவ்வொரு நாடுகள்லையும். ஜப்பான் தாங்க இப்ப இருக்க ஸ்டாட்ஸ் படி எடுத்துக்கிட்டீங்கன்னா பயங்கரமா பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. அமெரிக்காவை விட ஒரு படி மேல பாதிக்கப்பட்டிருக்க நாடு இப்ப கொரோனாவால எதுன்னு பாத்தீங்கன்னா அது ஜப்பான் தான். கடந்த ஏழு நாட்கள்ல மட்டுமே பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட தினசரி தொற்றாளர்கள் பதிவாயிட்டு இருக்காங்க ஜப்பான்ல. அதுவும் பர்டிகுலர் டேல, கடந்த ஏழு நாட்கள் ஒரு பர்டிகுலர் டேல ரெண்டு லட்சத்து அறுபதாயிரம் பேர் வரைக்கும் ஒரே நாள்ல தொற்று ஏற்பட்டிருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜப்பான்ல ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூற்று பத்தொன்பது பேருக்கு கொரோனா தொற்று. ஆக்சுவலா இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட ஆரம்பிச்சதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் டிசம்பர் மாசம் இறுதி வாக்கு, அன்னைய தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜப்பான்ல இது ஒரு ரெக்கார்டுங்க. இவ்வளவு தூரம் நம்பர்ஸ் அதிகமானது இல்லை, ஃபார் the first time இப்போ அதிகமாகிருக்கு. ஒரே நாள்ல அங்க எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க தெரியுமா? நானூற்று பதினஞ்சு பேர் ஜப்பான்ல. அந்த நாடு பாவங்க. சமீபத்துல தான் அந்த நாட்டோட முன்னாள் பிரதமரை பட்ட பகல்ல நட்ட நடு ரோட்ல சுட்டு கொன்னாங்க. ஏற்கனவே அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத நிலைமை போயிட்டு இருக்கு. பத்தாவதுக்கு ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃபிளிக்ட்ல மேற்குலக நாடுகள் பக்கமா ஜப்பான் நின்னுக்கிட்டு ரஷ்யாவை முழுமையா முறைச்சிக்கிட்டு இருக்கு. ரஷ்யா எப்ப ஜப்பான் மேல படத்தெடுக்க போகுதுன்ற அளவுக்கு பெரிய பூதாகரமான விஷயமா போய்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நாட்டுல இப்ப கொரோனா உள்ள சேர்ந்து ருத்ரதாண்டவத்தை ஆரம்பிச்சிருக்கா, ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இப்ப ஜப்பான்ல தானே நடக்குது, நம்மளுக்கு என்ன அப்படின்னு எழுதிட முடியாது. செகண்ட் வேவை யாரும் மறந்துருக்க மாட்டோம். இதே போலதான் ஆரம்பிச்சது ஒவ்வொரு நாடுகளா அந்த வேரியன்ட். அதுக்கப்புறம் இந்தியாவில வந்து ருத்ர தாண்டவத்தை முற்று முழுதா நிகழ்த்திட்டு போயிருந்துச்சு. ஓகே, இவ்வளவு விஷயங்கள் நடக்குது உலகம் முழுக்க, நாம கொஞ்சமாச்சும் பொறுப்போடு செயல்படலான்ற ஒரு யோசனை சைனாவுக்கு இப்போ வரைக்கும் வரல. சைனால இப்ப என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்துல இருந்து அவங்க ஒரு விஷயத்த தொடர்ந்து ஃபாலோ பண்ணாங்க. அதாவது பாஸ்போர்ட் வழங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, சீனர்கள் இங்கே இருங்க, நீங்க வெளிநாடுகளுக்கெல்லாம் போக வேணாம், போனீங்கன்னாக்கா இங்க இருந்து நீங்க கேரியரா மாறுறீங்கன்னு பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அண்ட் இங்க நம்பர்ஸை சரியா எடுக்க முடியலன்ற அளவுக்கு, அதுவும் இல்லாம உலகம் முழுக்க பேண்டமிக்கை பெருசா மாத்த வேணாம்னு சொல்லிட்டு அங்க பாஸ்போர்ட்டை வழங்குறத ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க சைனால. எப்போ? ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து. இப்ப என்ன அறிவிச்சிருக்காங்க சீன அரசுனா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஜனவரி எட்டாம் தேதியில இருந்து திரும்பவும் பாஸ்போர்ட் விநியோகம் ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? சீனர்கள் இதுக்கப்புறம் வெளிநாடுகளுக்கு அதிகமா போக போறாங்கன்னு அர்த்தம். இப்ப ஏற்பட்ட முடிவை சைனீஸ் கவர்மெண்ட் இந்த நேரத்தில் எடுத்திருக்காங்க. சில நாடுகள் இதுக்கு பார்த்தீங்கன்னா வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. அதான் இதுல ஹைலைட்டு. ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. வாங்க வாங்க உங்க நாட்டினர்லாம் இங்க சுற்றுலா பயணிகளா வாங்க, சிறப்பா இருக்கும் அப்படி இப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சிவப்பு கம்பளம். ஆனா முக்கியமான மேற்குலக நாடுகள்லாம் சைனாவோட இந்த முடிவை கடுமையா விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்படி நீங்க இந்த டைம்ல அதை பண்ணலாம்னு சொல்லிட்டு. அதுலயும் ஒரு பெரிய ஆபத்து இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, சீனர்கள் எந்தெந்த நாடுகளுக்கு போறாங்களோ அந்த நாடுகளோட விமான நிலையங்கள்ல கொரோனா பரிசோதனை மேற்கொள்ளப்படும். இந்த கொரோனா பரிசோதனை முடிஞ்சு அவங்களுக்கு மேபி பாசிட்டிவ்னு ரிசல்ட் வந்தாலும் அது என்ன வேரியன்ட்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சில நாட்கள் எடுக்கும். நம்மளுக்கு தமிழகத்துல எடுக்குது பாருங்க, நாலுல இருந்து ஐந்து நாட்கள் வரைக்கும். இதே சினாரியோ தான் உலக நாடுகள்லையும். அந்த குறிப்பிட்ட இடைவெளிக்குள்ள அந்த ஒரு குறிப்பிட்ட வேரியண்ட்டை மற்றவங்க உடம்புல இவங்க பரப்ப மாட்டாங்கன்னு என்ன கேரண்டி? இப்ப ஏற்பட்ட ஒரு டைம் பாம் நம்ம தலைக்கு மேல இருக்குன்ற விஷயம் தெரிஞ்சும் சீனா இது போல ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அவங்க எதுக்காக இப்படி பண்றாங்க? ஏன்னா ஏற்கனவே இந்த கொரோனா ஸ்ப்ரெடிங் ஏற்பட்ட அந்த ஆரம்ப கட்டத்திலேயே இவங்க ஏர்போர்ட் எல்லாத்தையுமே மூடி வச்சிருந்தாங்கன்னா பிரச்சனை உழுதுன்னு பெருசா இருக்காது. ஆனா அந்த டைம்ல சீனர்கள் பல நாடுகளுக்கு தெரிச்சு ஓடினாங்க. நிறைய நாடுகள்ல கொரோனா ஸ்ப்ரெடிங் ஏற்படுறதுக்கு காரணமா இருந்ததே சீனர்கள் தான். அப்படி இருக்கிறப்ப இந்த அனுபவத்திலிருந்து பாடம் கத்துக்காம திரும்ப இதையே பண்றாங்க. இது எப்படி எடுத்துக்கிறது? ஏதோ அங்க இருக்க மக்கள் சுதந்திரம் சார்ந்து பண்றாங்கன்னு நினைச்சுக்கிறதா, இல்ல நாங்க மட்டும் அவஸ்தைப்பட்டா எப்படி, நீங்களே கொஞ்சம் அவஸ்தைப்படுங்க அப்படின்னு சீன அரசு இது போல வேலையை பார்க்குதா? சீனாவோட இந்த அறிவிப்பு வெளியான அடுத்த செகண்ட் அமெரிக்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டாங்க. அதாவது சீனால இருந்து யார் இங்க அமெரிக்காக்குள்ள வந்தாலும் அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, கொரோனா நெகட்டிவ் சான்றிதழ் அவங்க கையில கண்டிப்பா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் இங்க அனுமதி, இல்லைன்னா நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னுட்டாங்க. அதாவது வந்ததுக்கு அப்புறம் டெஸ்ட் பண்றது வேற, ராசா நீ வரும்போது எழுத கொண்டு வந்து ராசா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாம் கட்ட சோதனைகள் அமெரிக்கால கண்டிப்பா நடக்கும். ஏன்னா உலகத்திலேயே corona virus ஸ்ப்ரெட்டிங்னால அதிகமா பாதிக்கப்பட்ட நாடு அமெரிக்கா, அதிகப்படியான மக்கள் உயிரிழந்த நாடு அமெரிக்கா. அப்படி இருக்கிறப்ப பயம் எல்லாமே இருக்கும். அதான் அவங்க உடனடியா இந்த ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டாங்க. ஆக்சுவலா வின்டர்ல சீனால மூன்று அலைகள் ஏற்படும் அப்படின்ட்டு சீனாவை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற விஞ்ஞானியே சொல்லியிருக்காருங்க. இப்ப ஏற்பட்ட நிலைமையில சீனா இந்த முடிவு எடுத்து வச்சிருக்கு. இந்த வார்னிங்கை கொடுத்திருக்கிறது சைனாவோட இந்த சிடிசி இருக்கு பாத்தீங்களா, இதோட சீஃப் எபிடமாலஜிஸ்ட் ஊ ஜுன்யோ. இவர் சொல்லியிருக்க இந்த விஷயத்தையும் தாண்டி சீன அரசு பல நாடுகளுக்கு சீனர்கள் அனுப்புறாங்களா, corona virus மனித உருவுல வருதுன்னு தான் அர்த்தம். ஓகே, இவ்வளோ கொடுமைகள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு, சீரியஸான விஷயங்கள். இன்னொரு பக்கம் காமெடியான ஒரு சில விஷயங்களை அரங்கேற ஆரம்பிச்சிருக்குங்க. இது ஆக்சுவலா காமெடி தான் சொல்லணும், இது சீரியஸ் எல்லாம் பார்க்கவே முடியல. இந்த போனாடி கொரோனா ஸ்ப்ரெடிங் அதிகமா ஏற்பட்டப்ப கையில தீப்பந்தம் முடிச்சுக்கிட்டு நைட்டு ஃபுல்லா ரோந்து வந்தாங்க பாருங்க, go go corona go back கொரோனான்னு சொல்லிட்டு. அதாவது இது போல பண்ணா கொரோனா போயிடுன்ற மாதிரிலாம். அதை ஒத்த ஒரு விஷயம் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, இந்த மத்திய பிரதேச மாநிலம் போபால் பகுதி இருக்குல்ல, அங்க ரவீந்திரபவன் பகுதியை பேஸ் பண்ணி ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுது. ராஷ்டிரிய சுரக்ஷா ஜக்ரான் மஞ்ச் அந்த பிரச்சாரத்துக்கு பேரு. இந்த பிரச்சாரத்தோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உலக அமைதிக்காக சீனாவை அழிப்போம். ஒரு நாட்டை அழிக்கிறதுக்கு இங்க உட்காந்து மந்திரம் போடுற வேலை. இதுக்காக மந்திர தந்திரம், இந்த யாகம், இந்த செரிமனில உள்ள கொண்டு வராங்கன்னா, இதுல யாராவது இணைய ஆசைப்பட்டீங்கன்னா, அதாவது சீனாவுக்கு எதிராக அந்த நாடே அழியணும்னு சொல்லிட்டு யாருன்னா இணைய இதுல ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாங்க, மந்திரத்தை உச்சரித்தால் போதும், நீங்களும் இந்த பிரச்சாரத்துக்கு ஆதரவா இருக்கீங்க, நாங்க எடுத்து போகணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சீனா மேல இவங்களுக்கு மட்டும் இல்ல, உலக நாடுகளுக்கு கோபம் இருக்கதான் செய்யுது. அதுக்காக அங்க இருக்க மக்கள்லாம் சாகுடன் விட்டுற முடியுமா? அப்படி விட்டா இந்த மனிதம்னு ஒரு விஷயம் இருக்கு, அது மறைஞ்சு போயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த நாட்டு அரசு மேபி தப்பு பண்ணிருக்கலாம், ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸை ஹைட் பண்ணிருக்கலாம், ட்ரூ இன்ஃபர்மேஷன்ஸை. அதுக்காக அரசு மேல கோவப்படலாமே தவிர அதை விட்டுட்டு எல்லாரும் செத்து போனா நாடு அழிஞ்சு போனா என்ன இதெல்லாம்? இந்த பிரச்சாரத்துல சில முக்கியமான பெருந்தலைகளை அணைஞ்சிருக்காங்க. எனக்கு இதுதான் ஆச்சரியமா இருந்துச்சு. தெரியாதவங்க யாரா இது போல வேலையில பண்ணா பரவாயில்ல, ஆனா படிச்சவங்களே இதுல இறங்கும் போது தான் புதுசா இருந்துச்சு. மத்திய பிரதேசத்தோட எக்ஸ் டிஜிபி, முன்னாள் டிஜிபி ஓகேவா, எஸ் கே ராவத் அவர்கள், அவர் இந்த பிரச்சாரத்துல இணைஞ்சிருக்காரு. எக்ஸ் கர்னல், மிலிட்டரி வரைக்கும் போதுங்க, அவர் பேர் பாரத், அவரே இணைஞ்சிருக்காரு. வரலாற்று ஆசிரியர் ரமேஷ், இவரே இணைஞ்சிருக்காரு. இவங்க எல்லாம் இணைஞ்சது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பேருக்கு இவங்க வரவேற்பை விடுத்துக்கிட்டு இருக்காங்க, வாங்க பிரச்சாரத்துல இணைங்கன்னு சொல்லிட்டு. நீங்க இணையறீங்களா மக்களே? சரி, ஓகே. அடுத்து முக்கியமான ஒரு சில அப்டேட்ஸுங்க. நம்ம மத்திய கோவிட் பேனல் இருக்கு பாத்தீங்களா, இதோட சீஃப் என் கே அரோரா அவர்கள் இப்ப முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், சீனால ஒரு வேரியன்ட் தான்ப்பா இவ்வளவு ஸ்ப்ரெட்டிங்க்கு காரணம், அது பிஎஃப் செவனுப்பா. அதை தாண்டி ஒரு வேரியன்ட்னா அது இன்னொரு பழைய வேரியன்ட்பா, பிஎஃப் செவனுக்கு முன்னாடியே வந்த எக்ஸ்பிபி வேரியன்ட்பா, மற்றபடி எதுவுமே இருக்காது அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அரோரா சொல்ற விஷயம் நம்ம நினப்புல அரோகரா போடுற மாதிரி தான் வந்து மொத்தமா நிக்குது. ஒன்னு ரெண்டு இல்லைங்க, நாலு வேரியன்ட்ஸ் சைனால மொத்தம். இதை பத்தி அரோரா என்ன விளக்கமா சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சீனால பிஎஃப் செவனோட தாக்கம் அப்படின்றது அங்க இருக்க ஒட்டுமொத்த கொரோனா கேசஸ்ல பதினஞ்சு சதவிகிதம் மட்டும் தானா. ஆனா ஐம்பது சதவீதம் கேசஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பிஎன் பிக்யூ அப்படின்னு ரெண்டு சீரீஸ் இருக்கான். இந்த வகைக்குள்ள வர்றதான் பிப்டி பர்சன்டேஜ் கேசஸ் தான். இன்னும் பத்து பர்சன்ட்ல இருந்து பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கேசஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா எஸ்விபின்னு இன்னொரு வேரியன்ட். இப்படி இந்த நான்கு வேரியன்ட் ஒரே நேரத்துல சைனாவை போட்டு புரட்டி எடுக்கிறதுனால தான் அங்க ஸ்ப்ரெட்டிங் ரொம்ப ரேப்பிடா இருக்குன்னு சொல்றாரு. சீனால இப்படி மொத்தம் நான்கு வேரியன்ட்ஸ் இருக்கிற உண்மை உலகத்துக்கு மெல்ல மெல்ல தெரிய வந்திருக்கு. நம்ம அரசுக்கும் இந்த விஷயம் தெரிய வந்திருக்கிறதா அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இதோட நிறுத்தலையே, இதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆசுவாசம் கொடுக்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணாருங்க. இந்தியர்களுக்கு ஆசுவாசம் கொடுக்கிற விஷயம், இந்தியர்கள் பயப்பட வேண்டாம், சீனாவோட நிலைமையை பார்த்து நாம பயப்பட வேண்டாம், நாம ஹைபிரிட் இம்யூனிட்டியால கொஞ்சம் மேம்பட்டிருக்கோம்னு சொல்றாரு. ஹைபிரிட் இம்யூனிட்டியா புதுசா இருக்கேப்பா, இந்த ஹேர்ட் இம்யூனிட்டி தான் ஒரு இதுனா புதுசா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர் அதுக்கு சொல்ற விளக்கம், நாம் இதற்கு மூன்று அலைகளை சந்திச்சிருக்கோம். இதுல கொரோனா முதல் அலை, ரெண்டாவது அலை ரொம்ப உக்கிரமா இருந்துச்சு. அதுவும் முதல் அலையை விட ரெண்டாவது அலை ரொம்ப ரொம்ப உக்கிரமா இருந்துச்சு. மூணாவது அலை வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு உண்மையை சொல்லணும்னா. இப்படி மூன்று கொரோனா அலைகளை நாம ஃபேஸ் பண்ணி இப்போ வரைக்கும் திடமா நிக்கிறதுனாலேயே ஹைபிரிட் இம்யூனிட்டி, அதாவது நம்மளுக்கு தொற்று ஏற்பட்டிருக்கும், அதுக்கப்புறம் நம்ம ரெக்கவர் ஆகி வெளியே வந்துட்டு இருப்போம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஹேர்ட் இம்யூனிட்டி உள்ள வரும் பாத்தீங்களா, இது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போறது தான் ஹைபிரிட் இம்யூனிட்டின்னு சொல்றாங்க. எந்த வேரியண்ட்டையும் சமாளிக்கிற திறன் இந்தியர்களுக்கு இப்ப இயற்கையா அமைஞ்சிருக்கு. வைரஸ் தடுப்புல சீனாவுக்கு பெருசா அனுபவம் கிடையாது. அதனாலதான் அவங்க இந்த அளவுக்கு கோட்டை விட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வேலைக்காகாத தடுப்பூசி சீனால அங்கங்க பார்க்க முடியுதுன்னு சொல்றாருங்க. அது இன்னொரு விஷயத்த ஒரு பாயிண்ட் அவுட் பண்றாப்ல, சீனர்கள் இந்த தடுப்பூசி உடம்புல ஏந்தின சீனர்கள் இருக்காங்களே, அவங்கள ஒருத்தருக்கு மூணுல இருந்து நான்கு டோஸ் வரைக்கும் தடுப்பூசி போடப்பட்டிருக்கான். இத்தனை டோஸ் மேல டோஸ் போட்டே அவங்களுக்கு ஸ்ப்ரெட்டிங் இந்த அளவுக்கு ரேப்பிடா ஏற்பட்டு இருக்குன்னா ரெண்டு காரணம். ஒன்னு, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் போதுமான அளவுக்கு இல்லை. ரெண்டாவது, ஆற்றலே இல்லாத தடுப்பு மருந்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது அப்படின்றாரு. சரி, ரைட்டு விடுங்க. அடுத்து இந்தியாவோட ரெடினஸை பத்தியே சொல்றேன். ஏன்னா இப்ப வருமுன் காக்கிறது சார்ந்ததான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகமே இப்ப யோசிச்சுக்கிட்டு இருக்கு. மாநில சுகாதாரத்துறைகளுக்கும் அறிவுறுத்தலை விடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த மாக் ட்ரில் கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. இது நம்ம முந்தைய வீடியோக்களே ஃபுல்லா பேசியிருந்தோம். அதாவது இன்கேஸ் ஒரு அவசர கால நிலைமை ஏற்பட்டுருச்சுன்னா, கொத்து கொத்தா இந்தியர்களுக்கு ஒரே நேரத்தில் ரேப்பிடா ஸ்ப்ரெடிங் ஏற்படுதுன்னா நம்ம ஹாஸ்பிட்டல்ல எப்படி திறம்பட போர்க்கால நடவடிக்கையில செயல்படுறது, இது சார்ந்த ஒரு பயிற்சியா தான் இந்த மாக் ட்ரில்ல கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்தியா முழுக்க எடுத்துக்கிட்டா இருபதாயிரத்து இருபத்தி ஓரு ஹாஸ்பிட்டல்ஸ்ல இந்த மாக் ட்ரில் கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இதுல பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட ஆக்சிஜன் பிளான்ஸ் ஃபங்க்ஷன்ல இருக்குன்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. அதாவது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ப்ராப்ளம் வந்ததுக்கு அப்புறம் செகண்ட் வேவ்ல நம்ம பார்த்தோம் பாருங்க, ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாம கஷ்டப்பட்டோம் பாருங்க. அப்ப நிறைய பிளான்ஸ்லாம் ஆக்சிஜன் பிளான்ஸ்லாம் ஃபங்க்ஷனே இல்லாம இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ ஓட வச்சிருக்காங்கன்னா அதோட நம்பர்ஸ் தான் பதினோராயிரத்துக்கு மேல வந்திருக்கு. ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்று ரெண்டு ஐசோலேஷன் பெட்ஸ் இப்ப ஃபங்க்ஷன்ல இருக்காங்க. அது எப்போனாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இதோட ஒட்டுமொத்த கவுண்ட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்று பத்து. ஆனா ஃபங்க்ஷன்ல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்று ரெண்டு. ஒரு புதிய வேரியண்டால அடுத்த ஒரு பெரும் அலைய இந்தியா ஃபேஸ் பண்ணுது அப்படின்னா இதெல்லாம் போதுமானு கேட்டா எனக்கு தெரிஞ்சு போதாது. இதை இன்னும் அதிகப்படுத்தணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. மத்திய சுகாதாரத்துறை கடந்த கால அனுபவம் சார்ந்து ஒரு ப்ரெடிக்ஷனை முன் வச்சிருக்காங்க. நம்ம இந்திய மத்திய சுகாதாரத்துறை வெளிவந்த தகவல்கள்லாம் கிடையாது, அவங்களே அபிஷியலா சொல்லியிருக்காங்க. நாம இந்த first wave, second wave, third wave face பண்ணியிருந்தோம்ல, அப்ப கிடைச்ச அனுபவங்களை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு ஃபோர்காஸ்ட்டை முன் வச்சிருக்காங்க. அதாவது ஜனவரி மாசம் மத்தியில, இந்த பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சுக்கோங்களேன், ஜனவரி மாசம் மத்தியில நம்ம இந்தியால கொரோனா பரவல் அதிகமாகும்னு சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்கிறது இந்தியன் கவர்மெண்ட்.
அடுத்த நாற்பது நாட்கள் மிக முக்கியமான நாட்கள்னு சொல்றாங்க. எப்பத்திலிருந்து? இப்பத்திலிருந்து அடுத்த நாற்பது நாட்கள் ரொம்ப முக்கியமான நாட்களா. இந்திய அரசு இது போல விஷயங்களை சொல்றதை கேட்டதும் தமிழர்கள் மத்தியில ஒரு பெரிய கேள்வி, ஏப்பா அப்ப இந்தியா தமிழகம் ஒட்டுமொத்தமா லாக்டவுன் அப்பா அப்படின்ற கேள்விதான். இப்ப வரைக்கும் அது யாருமே கன்ஃபார்ம் பண்ணல. அதை பத்தின பேச்சை ஒரு சில அமைச்சர்கள் மட்டும்தான் எடுக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி நடந்தால் அது நடக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்களே தவிர கன்ஃபார்மா லாக்டவுனை கொண்டு வரும் அது போல யாருமே சொல்லல. ஸோ வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம். தமிழக பஞ்சாயத்துக்கு வாங்க. அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, புதிய வகை வேரியன்ட் இருக்குல்ல இந்த கொரோனால பிஎஃப் செவன் இது மாதிரி ஒண்ணு ஒண்ணா இப்போ வந்துகிட்டு இருக்கு பாருங்க. இது உங்களோட பாதிப்பு என்னன்றது இப்போ வரைக்கும் தெளிவா தெரியல. அது எந்த அளவுக்கு ஸ்பீடா பரவும், எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், அதோட மொர்டாலிட்டி ரேட் எந்த அளவா இருக்கும், இப்படி எதுவுமே தெளிவா தெரியல. பாதிப்பு ஒருவேளை அதிகமா இருந்து அது குறையாம தமிழகத்துல அதிகரிச்சுட்டே இருந்துச்சு அப்படின்னா கொரோனா கட்டுப்பாடுகள் கண்டிப்பா வரும்னு சொல்றாருங்க தமிழக அமைச்சர். அப்படின்னு ஒரு கூடுதலான விஷயத்தையும் மக்கள் கவனத்துக்கு அமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த பிளட் ஆர்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதான் இந்த ரத்தத்துல ஓவியம்லாம் வரைவாங்க, அது ஒரு கலை படைப்பா பார்ப்பாங்க ஃபுல்லா. இதை வேலையா வச்சு இயங்கிட்டு இருக்க நிறுவனங்கள் இருக்குல்ல, அந்த நிறுவனங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுருச்சு. இந்த பெரிய விஷயத்தையும் அவர் ஓபன் பண்ணியிருக்காரு. ஏன்னா ரத்தத்தின் மூலமாகவும் நோய் தொற்றுகள் பரவும், இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிதான் தெரியணும்னு இல்லை. இப்போ ஒருத்தவங்க நீங்க குருதி கொடை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் கூட உங்க உடம்புல எதனா பிரச்சனை இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிட்டு தான் அந்த குருதி கொடைக்கு அரேஞ்ச் பண்ணுவாங்க. உங்க உடம்புல எய்ட்ஸை வச்சுக்கிட்டு நீங்க அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா இதெல்லாம் புரியும் நம்புறேன். ஸோ இதுக்காக தான் பிளட் ஆர்ட் சார்ந்து இந்த தடையை தமிழக அரசு கொண்டு வந்திருக்கு. பிளட்ல ஏதோ ஆர்ட் பண்றேன்ட்டு அதுல இருந்து எய்ட்ஸோ இல்ல வேற எதனா தொற்று மத்தவங்க பரவிடுச்சுன்னா பெரிய பிரச்சனை. ஆக்சுவலா இப்போ ஒரு மன்னிப்பு மக்கள்கிட்ட கேட்க விரும்புறேன். எதுக்காகனா இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் சார்ந்து அப்டேட்ஸை ஒன்று ஒன்றா ரீசர்ச் பண்ணி கேதர் பண்ணிட்டு இருக்கேன் பாத்தீங்களா. அந்த டைம்ல பாசிட்டிவா எதனா செய்தி கிடைக்குமா கிடைக்குமான்னு தேடுவேன். ஆனா கிடைக்கிறதுல இது மாதிரி தான் கிடைச்சி தொலையுது. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? சரி, இனிமையாச்சும் ஒரு ஒன்று ரெண்டு பாசிட்டிவ் நியூஸ் கிடைக்குமான்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது தான் ஒரு செய்தி கிடைச்சிது. நான் முதல்ல படிச்சு பாக்குறப்ப ஓ சூப்பர்ப்பா, ஒரு வேளை கிட்டத்தட்ட ஸ்ப்ரெட்டிங்கை சமாளிக்கிறாங்களா அப்படின்னு நினைச்சேன். தெளிவா ஃபுல்லா படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஓ புதிய தலைவலி அங்க ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செய்தி ஓப்பன் பண்ணிடுறேன். என்னன்னா, ஒரு வேளை ரெண்டு புதிய ஒமைக்ரான் சப் வேரியன்ட்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏற்கனவே பிஎஃப் செவன் சைனால அப்படியே பரவிட்டு இருக்காங்க அங்க. இப்போ உருகுவேல ரெண்டு புதிய ஒமைக்ரான் சப் வேரியன்ட்ஸ், ஒன்னுதுக்கு பேரு எக்ஸ் பிபி ஒன், இன்னொன்னுதுக்கு பேரு டிஎல் ஒன். மக்களை பயப்பட வேண்டாம், ஜஸ்ட் விழிப்புணர்வை மட்டும் மனசுல ஏந்திக்குங்க. ஏன்னா அரசுகள், உலக நாட்டு அரசாங்கங்களே முழுக்க முழுக்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசு முன்வைக்கிற கைட்லைனை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, அது போதும். பயம் வேண்டாம், விழிப்புணர்வு மட்டும் போதும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.